சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த மிக முக்கியமானதும் சக்தி வாய்ந்ததுமான ஒரு நோன்பாகும். சஷ்டி என்ற சொல் ஆறாவது திதியை குறிப்பதுடன் முருகனின் ஆறு முகங்களையும் அவரது ஆறுபடை வீடுகளையும் உணர்த்துகிறது. இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுவதன் முக்கிய நோக்கம் முருகப்பெருமானின் பரிபூரண அருளையும் பாதுகாப்பையும் பெறுவதாகும். வாழ்வில் ஏற்படும் தடைகள், எதிர்ப்புகள், கடன் தொல்லைகள், நோய்கள் போன்றவற்றை நீக்கி மன அமைதியையும் சகல சௌபாக்கியங்களையும் பெற இந்த விரதம் பெரும் துணை புரிகிறது. குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் முருகனின் அருளால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழியும் இதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. சஷ்டி விரதத்தின் கதை கந்த புராணத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. தேவர்கள் மற்றும் உலக மக்களை துன்புறுத்தி வந்த சூரபத்மன் எனும் கொடிய அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகள் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக மாறின. சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மன்மதன் சிவபெருமானை மலர்க்கணையால் தாக்க கோபங்கொண்ட சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகள் வெளிப்பட்டன. இந்த தீப்பொறிகள் அக்னி தேவனாலும் வாயு தேவனாலும் தாங்க முடியாத அளவுக்கு உஷ்ணமாக இருந்தன. அவர்கள் அந்த பொறிகளை கங்கை ஆற்றில் சேர்த்தனர். கங்கை அவற்றை சரவண பொய்கையில் சேர்த்தது. அங்கு அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு தாமரை மலர்களில் ஆறு அழகான குழந்தைகளாக மாறின. இந்த குழந்தைகள் கார்த்திகை நட்சத்திர பெண்களால் கிருத்திகைகள் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும் அழைக்கப்பட்டனர். ஒரு நாள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் சரவண பொய்கைக்கு வந்தனர். ஆறு குழந்தைகளையும் கண்ட அன்னை பார்வதிக்கு அளவற்ற பாசம் உண்டானது. அவர் அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரே நேரத்தில் அள்ளி அணைக்க ஆறு குழந்தைகளும் ஒன்றாக இணைந்து ஆறு திருமுகங்களையும் பன்னிரு கரங்களையும் கொண்ட ஒரே குழந்தையாக உருவெடுத்தன. அவரே ஸ்கந்தன், குமாரன், சுப்பிரமணியன், ஆறுமுகன் என பல பெயர்களில் போற்றப்படும் நம் முருகப்பெருமான். முருகப்பெருமான் தனது தெய்வீக சக்திகளுடன் வளர்ந்து அசுரர்களை அழிக்கும் தருணம் வந்தது. சூரபத்மனின் ஆணவமும் தேவர்களுக்கான துன்பங்களும் உச்சத்தை எட்டின. அசுரர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் புறப்படுவதற்கு முன் அன்னை பார்வதி தேவி தனது மகனுக்கு அளவற்ற சக்தியும் ஞானமும் கொண்ட ஒரு ஆயுதத்தை வழங்க திருவுளம் கொண்டார்.
அவர்
தனது சக்தியின் ஒரு அம்சமாக, ஞானத்தின் வடிவமாக கூர்மையான திவ்ய சக்தி வேலை வேல் முருகப்பெருமானுக்கு அளித்தார். இந்த வேல் சாதாரண ஆயுதம் அல்ல. இது அன்னை பராசக்தியின் முழுமையான ஆற்றலையும் ஞானத்தையும் பாதுகாப்பையும் தன்னகத்தே கொண்டது. இந்த வேல் கிடைத்ததும் முருகப்பெருமான் முழுமையான போர் வீரனாக மாறி அசுரர்களை அழிக்கும் தன் கடமையைச் செய்ய தயாரானார். வேல் முருகனுக்கு அன்னை அளித்த ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, அது அவரது ஞானத்தின் அடையாளமாகவும் அசுர சக்திகளை அழித்து பக்தர்களை காக்கும் பரிபூரண அருளின் வடிவமாகவும் போற்றப்படுகிறது. சூரபத்மனுடன் ஆறு நாட்கள் நடந்த கடுமையான போருக்குப் பிறகு ஆறாம் நாளான சஷ்டி திதியன்று முருகப்பெருமான் தனது சக்தி வாய்ந்த வேல் கொண்டு சூரபத்மனை சம்ஹாரம் செய்தார். சம்ஹாரத்தின் போது சூரபத்மன் பல்வேறு மாய உருவங்களை எடுத்தும் முருகனின் வேல் அவனை துரத்தியது. இறுதியாக சூரபத்மன் ஒரு பெரிய மாமர வடிவம் எடுத்தான். அப்போது முருகப்பெருமான் தனது ஞான வேலாயுதத்தை அவன் மீது எய்தார். அந்த வேல் மரத்தை இரண்டாக பிளந்தது. ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவலாகவும் மாறியது. கருணைக் கடலான முருகப்பெருமான் மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். இந்த சேவக்கொடியே முருகனின் வெற்றியை பறைசாற்றுகிறது. இந்த வெற்றி பெருவிழாவே சஷ்டி விரதமாக கொண்டாடப்படுகிறது. சஷ்டி விரதமானது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டு முறை வரும். இதில் மாத சஷ்டிக்கும் ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டிக்கும் சில வேறுபாடுகள் உண்டு. மாத சஷ்டி என்பது மாதம் இருமுறை ஒரே ஒரு நாள் விரதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இது முருகனுடன் தொடர்ந்து ஒரு தொடர்பை பேணவும், அன்றாட வாழ்வியல் தடைகளை நீக்கவும், குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே சமயம் ஐப்பசி கந்த சஷ்டி என்பது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை முதல் சஷ்டி வரையிலான ஆறு நாட்களுக்கு அனுஷ்டிக்கப்படும் ஒரு மிகப்பெரிய மிக முக்கியமான விரதமாகும். இது சூரசம்ஹார பெருவிழாவை குறிப்பதாகும். கந்த சஷ்டி விரதம் மிகவும் கடுமையானதாக கடைபிடிக்கப்பட்டு ஆறாம் நாளில் சூரசம்ஹாரம் நிகழ்த்தப்படும். வளர்பிறை சஷ்டி இது அமாவாசைக்கு பிறகு சந்திரன் வளரத் தொடங்கும் காலத்தில் வளர்பிறை வரும் ஆறாவது திதியாகும். சந்திரன் வளருவது போல வாழ்க்கையில் வளர்ச்சி, செழிப்பு, புதிய தொடக்கங்கள் மற்றும் நேர்மறை விஷயங்களுக்கான விரதமாக கருதப்படுகிறது. இது பொதுவாக நல்ல வாய்ப்புகளை பெறுவதற்கும் கல்வி, தொழில், வியாபாரம் போன்ற துறைகளில் முன்னேற்றம் காண்பதற்கும் உகந்ததாக பார்க்கப்படுகிறது. மனதில் நேர்மறை எண்ணங்களை வளர்க்கவும் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறவும் இந்த சஷ்டி விரதம் துணை புரியும். ஐப்பசி கந்த சஷ்டியும் ஒரு வளர்பிறை சஷ்டியே. தேய்பிறை சஷ்டி இது பௌர்ணமிக்குப் பிறகு சந்திரன் தேயத் தொடங்கும் காலத்தில் தேய்பிறை வரும் ஆறாவது திதியாகும். சந்திரன் தேய்வது போல வாழ்க்கையில் உள்ள எதிர்மறை சக்திகள், பிரச்சனைகள், கடன்கள், நோய்கள், தடைகள் போன்றவை நீங்க இந்த சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பகைவர்களை வெல்லவும், பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகளின் பாதிப்புகளிலிருந்து விடுபடவும், நீண்ட நாள் வியாதிகளிலிருந்து குணம் பெறவும் தேய்பிறை சஷ்டி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குழந்தை பாக்கியத்திற்காக தேய்பிறை சஷ்டி விரதம் குறிப்பாக போற்றப்படுகிறது. இது கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைத்து பாவங்களை போக்கும் சக்தியையும் கொண்டதாக நம்பப்படுகிறது. சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கும் முறை பொதுவாக அதிகாலையில் நீராடி தூய்மையான மனதுடன் விரதத்தை தொடங்க வேண்டும். வீட்டில் முருகப்பெருமானின் திருவுருவப்படம் அல்லது சிலையை வைத்து விளக்கேற்றி பூக்கள், பழங்கள், தூபதீபங்கள் சமர்ப்பித்து வழிபடலாம். விரதமானது அவரவர் உடல்நிலை மற்றும் மன உறுதியை பொறுத்து அமையும். சிலர் சஷ்டி திதி முழுவதும் நீர் கூட அருந்தாமல் முழுமையாக விரதம் இருப்பார்கள். சிலர் பால், பழங்கள், இளநீர் போன்றவற்றை மட்டும் அருந்தி விரதம் மேற்கொள்வார்கள். மேலும் சிலர் ஒருவேளை மட்டும் மாலை அல்லது இரவு மிதமான சாத்வீக உணவை, வெங்காயம், பூண்டு தவிர்க்கப்பட்டு அசைவம் சேர்க்காத உணவு உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். விரத காலத்தில் கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமான் துதிப்பாடல்களை பாராயணம் செய்வது, முருக மந்திரங்களை உச்சரிப்பது, முருகன் கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. விரத நாளில் அனாவசிய பேச்சுக்கள், எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து முழுவதுமாக இறை சிந்தனையில் திளைப்பது அவசியம். மறுநாள் காலை முருகனை வழிபட்ட பின் விரதத்தை நிறைவு செய்யலாம். சரவண பவ மந்திரமும் அதன் மகத்துவமும். முருகப்பெருமானின் ஆறு திருமுகங்களில் இருந்து வெளிப்படும் ஆறு அட்சரங்களே சரவண பவ என்னும் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஜபிப்பது மன அமைதி, தைரியம் மற்றும் ஆன்மீக பலத்தை அளிக்கும். சரவண பவ என்ற மந்திரத்திற்கு சரவண பொய்கையில் உதித்தவனே அல்லது மங்களமான ஒளிப்பிழம்பாக தோன்றியவனே என்று பொருள் கொள்ளலாம். இந்த ஆறு அட்சரங்களும் முருகப்பெருமானின் ஆறு திருமுகங்களையும் ஆறு குணங்களையும் ஆறுபடை வீடுகளையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. இந்த மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ச சதுரு சம்ஹாரம், எதிரிகளை அழித்தல். ர ரோக நிவர்த்தி, நோய்களை நீக்குதல். வ வரப்பிரசாதம், வரங்களை அளித்தல். த நன்மைகள், நல்ல விஷயங்களைச் செய்தல். ப பாவ விமோசனம், பாவங்களை நீக்குதல். வ வசியத்தன்மை, அனைவரையும் ஈர்க்கும் ஆற்றல். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். சஷ்டி விரதத்தின் போது ஓம் சரவண பவ அல்லது ஓம் முருகா, ஓம் ஷண்முகாய நமஹ போன்ற மந்திரங்களை உச்சரித்து வழிபடலாம். Please like, share, comment and subscribe.